அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thai amavasai தினத்தன்று கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். எந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரம் நம்ம செய்து கொண்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கடன் பிரச்சனை தீரும். நகை அடமானத்தில் இருக்கின்றது அப்படின்னாலும் அந்த நகை சீக்கிரமாக உங்கள் கைக்கு வரும். இந்த பரிகாரத்துக்கு தேவையானது மண் பாத்திரம் தேவைப்படும். அதாவது நம்ம பெரிய அகல் விளக்காக கூட நம்ம எடுத்துக்கலாம், அல்லது மண்ணால் சம்மந்தப்பட்ட, அதாவது மண் குடுவை இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு மண்ணால் செய்யப்பட்ட பொருள் தான் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா மஞ்சளாக தடவிக்கோங்க. அகல் விளக்காக இருக்குது அப்படின்னா பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் பாத்திரமாக நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சளை தடவிட்டு நீங்கள் வந்து கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சள் தூள் அல்லது வெள்ளை மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் துண்டு அதில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து குங்குமம் எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் அந்த கல்லுப்பு சுற்றி நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் இருந்தால் சுற்றி போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் கூட நீங்கள் வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரே ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுருங்க. வைத்துட்டு உங்ககிட்ட தங்க பொருள் இருக்கின்றதுன்னா அதை வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் ஸ்வர்ணம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க, அல்லது மணி அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கிடணும். இப்போ பணம்னு எழுதிக்கலாம். இப்போ பணம் ஸ்வர்ணம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நகை வந்து திரும்ப வரணும் அப்படின்னா ஸ்வர்ணம் எழுதிக்கோங்க, அல்லது நகை அப்படிங்கிறது கூட நீங்கள் எழுதிக்கொள்ளலாம். அடுத்து பணம் கடன் இருக்கின்றது அப்படின்னா பணம்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு பேப்பரில் வந்து சிவப்பு நிற பென், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் கூட எழுதிக்கொள்ளலாம். எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து உள்ளே வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு அட்டையில் கூட நீங்கள் எழுதலாம். எழுதி வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஏலக்காய் 1 அல்லது 3 அல்லது 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு படிகாரக்கல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, படிகாரம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒன்று வைக்கணும். அது வைப்பது ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். படிகாரம் வச்சுருங்க. வைத்துட்டு இதை எடுத்து நீங்கள் எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னா பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்திற்கிட்டே இதை வச்சுருங்க. வைத்துட்டு தினமும் தீப தூப ஆராதனை இதற்கு நீங்கள் காமிக்கணும். எப்படி சுவாமி படத்திற்கு காமிக்கிறீங்களோ இதற்கு நீங்கள் வந்து காமிக்கணும். காமிச்சிட்டு தினமும் நீங்கள் வந்து சுவாமி கும்பிடும்போது என்னுடைய நகை என் கைக்கு சீக்கிரம் வர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. கடன் தொல்லை நீங்க வேண்டும்ங்கிறத வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும். இந்த பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். குலதெய்வ அருளோட நம்ம இந்த பரிகாரம் செய்யணும். குலதெய்வத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. 100% உங்களுக்கு இந்த பரிகாரம் வெற்றியை கொடுக்கும். இந்த கல்லுப்பு நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா, இது நல்ல டஸ்ட்டு படிகிற வரை இருக்கட்டும். 10 நாள் 15 நாட்கள் இல்லை ஒரு வாரம் ரொம்ப அழுக்காக மாறிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து கல்லுப்பு வந்து வெண்மை நிறம் இருக்கும். அந்த வெண்மை நிறம் வந்து அழுக்கடைஞ்சிச்சுன்னா லைட்டாக கருப்பாக தெரியும், லைட்டாக வந்து கொஞ்சம் மங்கலாக ஒரு கலர் தெரியும் பார்த்தீங்களா? அப்போது நீங்கள் இதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தங்கப்பொருள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. எந்த பொருள் எடுத்து வைக்கிற பொருள் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுக்கணும். மற்ற பொருளை நீங்கள் அப்படியே போட்டுறணும். ஏலக்காயும் அப்படியே சேர்த்து போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாணயமோ அல்லது தங்க பொருள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க, மற்றெல்லாம் போட்டுருங்க. அடுத்த அமாவாசைக்கு இந்த பரிகாரம் மறுபடியும் செய்து பாருங்கள். ஒரு 2-3 அமாவாசைக்குள்ளே உங்களுடைய நகை உங்கள் கைக்கு சேரும். கடன் உங்களுக்கு முற்றிலுமாக தீர ஆரம்பிச்சிடும். நல்ல பலன் கொடுக்கும் இந்த பரிகாரம். இது வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய பரிகாரம். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ அல்லது உங்கள் குலதெய்வம் இருக்கிறாங்க படம் வச்சுருக்கிறீங்கன்னா அதற்கு முன்னாடி வைத்து கூட இந்த பரிகாரம் செய்து நம்ம வழிபாடு செய்யலாம். அடுத்து ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நினைத்து நிலைவாசலில் கட்டி வைக்கிற பரிகாரம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதில் மஞ்சளும் 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் போட்டு முடிச்சு போல் கட்டி நீங்கள் வந்து நிலைவாசலில் கட்டி விட்டீங்க அப்படின்னா பணம் வர ஆரம்பிக்கும். பண தடைகள் விலகும். நினைச்சது நினைத்தபடியே நடக்கும். நிலைவாசலில் இந்த கல்லுப்பு பரிகாரம் அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டும். எப்போது இந்த 2 பரிகாரமே செய்ய வேண்டும் அப்படின்னா காலை நேரத்தில் செய்ய வேண்டும். அமாவாசை வந்து காலை நேரத்தில் இந்த பரிகாரம் செய்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். காலை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது 6:30க்குள்ளே நீங்கள் செய்யலாம். இல்லை என்னால் மாலை நேரம் தான் செய்ய முடியுது, காலை நேரம் செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரம் ஒரு 5 மணிக்கு மேலே இல்லைன்னா ஒரு 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. நிலைவாசலை கட்டி விட்டுருங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏறும் பொழுதுல நம்ம அந்த பரிகாரம் செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதனால் காலையில் செய்ய சொல்கிறது. இந்த காலையில் செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வந்து கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஒரு பாசிட்டிவாக நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னா அது அப்படியே நடக்கும். உங்களுக்கு என்ன வேண்டும், ஒரு 5 லட்சம் பணம் என் கையில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு பணம் உங்கள் கைக்கு சேர ஆரம்பிக்கும். என்னென்ன நம்ம பாசிட்டிவாக வேண்டுமோ அது ஃபுல்லாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் கல்லுப்பு கையில் வச்சு வேண்டிட்டு அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் போட்டுருங்க, கரைச்சி விட்டுருங்க. நமக்கு வேண்டுதல் அப்படியே நடக்கும். thai amavasai என்னைக்கு வருது அப்படின்னு 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை அன்று தான் நமக்கு thai amavasai வருகின்றது. இந்த நாளன்று இந்த பரிகாரம் செய்யுங்க. thai amavasai மிகவும் சிறப்பான அமாவாசை. வருடத்தில் 3 அமாவாசை ரொம்ப சிறப்பானது. அதில் தை அமாவாசையும் கூட. thai amavasai, ஆடி, புரட்டாசி இந்த 3 அமாவாசையுமே ரொம்ப சிறப்பானது முன்னோருடைய வழிபாட்டிற்கு. இந்த நாளன்று குலதெய்வம் வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். காரிய தடைகள் அனைத்துமே நமக்கு விலகும். அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவை நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை வந்து பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேனலில் இருக்கும், பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.